பத்து ரூபா நூறுவா பத்து ரூபா டிக்கெட் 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 பத்து ரூபா டிக்கெட் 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 பாப்பா டிக்கெட் வேணும் மேடம் யோ டிக்கெட் வாங்கு டிக்கெட் வாங்கு ஏய் கேங்க இங்க என்ன புடும்பட்டியா வளக்குறோம் டிக்கெட் வாங்கு கவுண்டர்ல டிக்கெட் வாங்குறது அடிச்சிடாதீங்க சரி பொள்ளா டக்கட் சார் சாமா ஒரு ஆறு டிக்கெட் கொடுங்க சாமா டிக்கெட்டுக்கு உன்கிட்ட காசு இருக்குதா இந்த ஊசி மணி பாசி மணி எல்லாம் கொடுக்க கூடாது காசலாம் சினிமா கொடுறாங்கள சமா சம குழந்தைங்க பிச்சு தரணும் சம என்ன சமய படத்துல நரி வருதுங்களா சமா ரெண்டு நரி வருது கூடவே துணைக்கு ஒரு நாயும் வருது அதான் சமய குழந்தைகள படம் பார்க்கணும் நம்மள பிச்சு தரறாங்க சம டிக்கெட் ஆன வாங்க சம 5 ரூபாய் டிக்கெட் 100 ரூபாய் சம 5 ரூபாய் டிக்கெட் 100 ரூபாய் ஆளும் இல்ல 5 ரூபாய் டிக்கெட் 100 ரூபாய்க்கு வித்தாதே ब्लैक 5 ரூபாய் டிக்கெட் 1 ரூபாய்க்கு வித்தா படம் ஊத்திச்சின்னு அர்த்தம் ப்ளாக்ல டிக்கெட் வந்தா போலீஸ் போட்டு காட சமா நாயையா மாட்டற

ஒரு கூலிங் கிளாஸ் போட்டு முண்டா செட்டிவிட்டு வந்தா என்ன யாரும் உனக்கு கடை இல்லையா அடாவும் முதலாய நீ தமிழ் சினிமா தியேட்டர்ல வேலை செய்யறேன்னா அதே டெக்னிக்கல வந்துட்டேன்டா உடனே கவுண்டரில் உட்கார்ந்து ஒழுங்கா டிக்கெட் வைக்க சொன்னால் வெளியில நின்று பிளாக் எழுத்துட்டு இருக்கியா இல்லை முதலாளி இந்த பிளாக்ல டிக்கெட் விட்டா படத்துக்கு ஒரு மரியாதை அதெல்லாம் ஒரு டெக்னிக் உன் டெக்னிக் எங்களுக்கு தெரியுதா ஏ நீ எல்லாம் பால்ல வெண்ண எடுக்கிறவன் நான் பச்சை தண்ணியில வெண்ணெ எடுத்து நெய் காய்ச்சி விற்கிறேன் தெரியுமா உன்னுடைய ஒழுக்கத்துக்கு மேனேஜர் போஸ்ட் வேற வேணுமா உன்னெல்லாம் அதாவது பேசிடுவேன் கட் பண்ணிருவாங்க உனக்காகவே புது மேனேஜர் போட போறான் போ மரியாதையா போய் அந்த கேட்டு உட்காரு அங்க உட்காந்து டிக்கெட் வைக்கணுமா

இப்பவே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண போறேன் நான் தான் ஏ கொடுக்கலையே சார் फ्रेंड्स சொல்றோம் கண்டுக்காம காம விடுவீங்களா ஏதாவது பண்ணீங்களா அப்புறம் ஐஜி கிட்ட சொல்லிரேன் என்னது ஐஜி தெரியுமா ஏன் ஐஜி தெரியாதா பாக்கி பேன் பாக்கி செட்ட போட்டுக்கிட்டு உலக ஒரு ரெண்டியா அப்படியே சுத்திட்டு அரஸ்ட் देम அப்படி சொல்லி ரூம்ல இருப்பாரு அவர்தானே ஏய் இப்படி சுத்த சார் ஐஜிக்கு உறவு காரன் சொல்ற ஒரு சல்யூட் கேடையாதா ஒரு பெரிய கதை உட்கார சொல்றேன் நான் ஓட்டுறேன் என் வண்டி தானே அது ராஜகோபால் நீ சொல்ற விஷயத்தெல்லாம் கேட்டா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு கொஞ்சம் அசந்தா கிட்னியே திருடி வித்துற இந்த காலத்துல உங்க அம்மா தன்னோட கண்ணையே தானமா குடுத்து இறந்துருக்காங்க அந்த குடும்பத்துக்கு நீ ஹெல்ப் பண்ண முயற்சி பண்ற ரொம்ப வித்தியாசமான ஆள் அப்புறம் இந்த வேலை கிடைக்கிறதுல உனக்கு ஒரு சிக்கல் இருக்கு ஏன்டா வேற யார் பிக்ஸ் பண்றாங்களா அவ்வளவு சுலபமா என் முதலாளி யாருக்கா வேலை கொடுத்துருவானா மிலிட்ரியில கூட ஈஸியா வேலைக்கு சேர்ந்துடலாம் என் முதலாளி கிட்ட நடக்காது குடஞ்சி எடுத்துருவான் எப்படியாச்சும் இந்த இன்டர்வியூல பாஸ் பண்ணா மேனேஜராண்டா ஆண்டா அப்பதான் என்ன நம்பி இருக்கிற குடும்பத்தை என்னால காப்பாற்ற முடியும் ஆறுமுகம் ஆறுமுகம் ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ வணக்கம் சார் வாடா ஆறுமுகம் என்னடா லுக் விடுற உட்கார தம்பி இன்டர்வியூக்கு வந்த உங்களை பாடா போடா அந்த மரியாதை எல்லாம் கூப்பிட்டேன் உங்களுக்கு கொஞ்சம் கூட ஃபீலிங்கே இல்லைங்களா சார் நீங்க முதலாளி நான் மேனேஜர் போடா வாடா மட்டும் இல்ல போடா வெண்ண கிழிஞ்சு போன தொண்ண நாயே நடுத்தரு பேய இஷ்டத்துக்கு சொல்லுங்க சார் இந்த கட்ட எல்லாத்தையும் தாங்கு சார் முதலாளி இவனுக்கு சூடு சொன்னா எதுவுமே கிடையாது போல் இருக்கு ஒரு பத்து மார்க் கம்மியா போட்டுக்க மிஸ்டர் ஆர்முகம் எஸ் சார் இப்போ நான் உங்களுக்கு ஒரு இன்டெலிஜென்ட் கொஸ்டின் கேட்க போறேன் கேளுங்க சார் குட்டினா என்ன குட்டியா ஆமாப்பா குட்டி சார் குட்டினா நெய் மாதிரி இருக்கிற பிகரதா அதாவது பொண்ணதா குட்டி இடிச்ச எல்லாம் சொல்லுவாங்க சார் சொல்லி போடா குட்டினா என்னன்னு கேட்ட உடனே ஒரு ஆட்டு குட்டி ஒரு கண்ணு குட்டி ஒரு கழுத குட்டி ஒரு மொச குட்டி இதுல சொல்லாமல் நான் தெய்வமா கும்புற தாய் குளத்து போய் குட்டிங்கிற

நான் வேற எந்த கம்பெனி வேற சார் என்னை கபடி பிரிச்சு பாச்சாருங்க சார் நடிப்பு வேற சிவாஜி சார் மியூசிக் வேற இளையராஜா வேறையா சார் பர்சனாலிட்டி வேற எம்ஜிஆர் வரையா சார் டாடி வேற நீங்க வரையா சார் அல்லா வேற நீ இல்ல நீக்கு டக்குனு கொடுத்தா இருக்க போட்டு போற நல்லா சார் நான் பாஸ் சார் பாஸ் ஆகிட்டா இருக்கேன் லாஸ்ட் கொஸ்டன் உனக்கு கல்யாணம் ஆயிருச்சா இல்ல சார் சொதப்பீட்டியப்பா என் கம்பெனில கல்யாணம் மாணவங்களுக்கு தான் வேலை ஏன்னா அவங்களுக்கு தான் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும் கல்யாணம் நீ தான் கல்யாணம் கிளம்பு

கம்பாதிக்கிறதுக்காக கல்யாணம் பண்ண பொண்டாட்டியே பிரிஞ்சிருக்கீங்கன்னா யூ ஆர் கிரேட் ஆனா உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அது ஒன்னே எனக்கு சாட்டிஸ்பேக்ஷன் யூ ஆர் அப்பாயின்ண்டட்

பிரெண்ட்ஸ்களை கூப்பிட்டு வந்து இப்படி பரதநாட்டியம் ஆடும் சாமி கும்பிடும் ரொம்ப ஹார்ட் அட்டாக் பொண்ணு பார்த்தாலே தெரியுதுங்க உங்க பொண்ணு பெரிய பியூட்டி பார்லர் பியூட்டி பார்லரா கொஞ்சம் அழகா இருந்தா பியூட்டி ரொம்ப அழகா இருந்தா பியூட்டி பார்லர் ஆமா பூஜா நாளைல இருந்து பரதநாட்டியத்துல நம்ம வீட்டுல வச்சுக்க ஏன்னா நம்ம மேனேஜர் இந்த கெஸ்ட் ஹவுஸ்ல தான் தங்க போறாரு ஆஹா எங்களுக்கு இந்த இடத்துல ரொம்ப வசதியா இருக்கு நீங்க வேணா மேனேஜருக்கு வேற இடத்துல வாடகை பிடிச்சு வாடகைக்கா ஏ நீ ஏப்பா பெருமாள் சாமி மேனேஜர் நான் விளையாட்டா நீ வாடகைக்கு இருந்தா என் பிரிசிஷன் நல்லா இருக்கேன் நீ இங்கேயே தங்குப்பா சரி அப்புறம் இது மாதிரி என்னுடைய எஸ்டேட்டு தியேட்டரு ஃபேக்டரி வீடு பொண்ணு எல்லாத்தையும் நீ தான் மெயின்டைன் பண்ண உன்னை சேர்த்து சொல்லிட்டீங்க ஆமா பர்சனல் மேனேஜர் நான் விளையாட்டா எல்லாத்தையும் தான் மெயின்டென் பண்ணும் இது வருமா இனிமேல் உனக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் மேனேஜர்கிட்ட டீல் பண்ணிக்கா நீ என் போனா நல்லா டீல் பண்ணுவோம் அதெல்லாம் நல்லா டீல் பண்ணுவோம் நீ இன்னைக்குதான் வரையா பாத்துருக்கேன் பலகர் மாதிரி பேசுறியா ஒரு ஊகம்தான் இந்த அமைப்புக்கு அப்படி வரும் முதலாளி உங்களுக்கு இந்த பரதநாட்டில ஏதாச்சும் பரம்பரையா நாங்க இந்த பரதநாட்டில வளர்ந்தோங்களாச்சேன் எங்க பாட்டி இருக்கு தன்னுடைய தொண்ணூத்தஞ்சாவது வயசுல பரதநாட்டிய ஆடும்போதே ஹார்ட் அட்டாக்ல செத்துறாங்க